Chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே சேது வேற வழி இல்லாமல் ராஜாங்கம் சொன்னதுனால ஆறு மாதம் பிடிக்காம தமிழ் செல்வி கூட வாழ்ந்து தான் ஆகணும். இல்லைனா அங்கே கோர்ட்டில் சொன்ன மாதிரியே தமிழ் செல்வியும் என் கூட சேது வந்து வாழலைன்னு தேவையில்லாமல் போலீஸை வர வச்சு பிரச்சனை செய்வா. இதனால் என் அப்பா அவமானப்பட்டு நிற்பார். அப்படி என்றைக்கும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே தமிழ் செல்வி இருக்கிற இடத்துக்கு சேது போகிறாரு. தமிழ் செல்வி அவங்க விருப்பத்துக்கு சமைச்சிட்ருக்காங்க. சேது வந்ததை கூட கண்டுக்காம அவங்க வேலையை பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்ருக்க சேதுக்கு ரொம்ப கோவம் வருது. என் வீட்டில் எம்புட்டு வசதியாக இருந்தேன், நான் கேட்ட எல்லாத்தையும் என் அம்மா அப்பான்னு ஒவ்வொன்றும் எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் இந்த தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த நிலமையில வந்து இருக்கேன். இந்த தமிழ் செல்வியும் அவளோட குடும்பமும் எங்களை அவமானப்படுத்தினது பத்தாதுன்னு இவ கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு வேற சொல்லியிருக்காங்களே அப்படின்ற கோவத்தில் இருக்காரு சேது. இங்கே ராஜாங்கம் கோவத்தில் இருக்கிற சாவித்ரி கிட்ட சொல்கிறாங்க, சாவித்ரி இனி சேது கிட்ட இப்படியெல்லாம் பேசாத. பார்த்தல தமிழ் செல்வியோட வக்கீல் வந்து என்ன பேசுனாங்கன்னு. நாம பிரச்சனை செய்யணும்னு நினச்சா தமிழ் செல்வி எனக்கு உரிமை இருக்குன்னு நமக்கு மேலே பிரச்சனை செய்வா. இதெல்லாம் இப்போதைக்கு என்னால் தாங்கிக்கவும் முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது. சேது தான் முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கிற வரைக்கும் தமிழ் செல்வியால் சேதுவை மாற்ற முடியாது. அது மட்டும் இல்லை, சேது என் பையன், அவனுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். சேது கொஞ்ச நாள் தமிழ் செல்வி கூட ஒரே வீட்டில் இருக்கட்டும். அவங்களுக்குள்ள மனசு மாறினா ஒத்துமையாக வாழ ஆரம்பிக்கட்டும். அப்படி இல்லை தமிழ் செல்வி கூட வாழவே மாட்டேன்னு சேது பிடிவாதமாக இருந்தால் ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் நம்ம அங்கே முடிவுக்குன்னு போகும்போது சேது நினச்ச மாதிரியே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே இங்கே அப்பத்தா சாவித்திரியை பார்த்து சொல்கிறாங்க, நீ உன் பொண்ணு தாமரையை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றதுக்காக தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வந்த உடனே உனக்கு பிடிக்காத மாதிரி இங்கே ராஜாங்கம் முன்னாடி பேசிகிட்டு இருந்த. நடந்தது என்ன? நீ நினச்சது எதுவுமே நடக்கல. தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ என் பேரன் சேது அங்கே போயிட்டான். இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும் சாவித்ரி? பெருசாக திட்டம் போட்டு நீயும் தாமரையும் ஏமாந்து போய் தான் நிற்க போறீங்க. போனா போதுன்னு இந்த வீட்டுக்குள்ளே உன்னை தங்க இடம் கொடுத்துருக்கோம். ஆனால் நீ தமிழ் செல்வியை இங்கேருந்து அனுப்பணும்னு பார்க்குறியா? தமிழ் செல்விக்கு உன்னால் ஏதாவது பிரச்சனை வந்தது நீயும் தாமரையும் இந்த வீட்டில் இருக்க முடியாது. இந்த வீட்டோட மருமக சேதுவோட மனைவினா அது தமிழ் செல்வி மட்டும்தான். அவள் புத்திசாலித்தனமும் அந்த தமிழ் செல்வியோட திறமையும் இந்த தாமரை கிட்ட கொஞ்சம் கூட இல்லை. அப்படி இருந்திருந்தா சேது முன்னாடியே தாமரையை விரும்பி கல்யாணம் பண்ணியிருப்பான். ஆனால் இப்போ வரைக்கும் சேதுவோட மனசில் தமிழ் செல்வி மட்டும்தான் இருக்கிறதுனால சீக்கிரமே சேது தமிழ் செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறாங்க. அதையும் பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் பொறாமப்பட தான் போகிறீங்க.
அங்கே இருக்கிற தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு சேதுவோட வரதான் போறா அப்படின்னு அப்பத்தா சொல்லிட்டு போக மோகனா இதெல்லாம் கேட்டு சந்தோஷப்படுறாங்க. மலர் நினைக்கிறாங்க, கண்டிப்பாக அப்படி நடக்கணும், அப்பதான் இங்கே இருக்கிற ஈஸ்வரி, சாவித்ரி, தாமரன்னு எல்லாருக்கும் சரியான பாடம் புகட்டின மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க மலர். உடனே ஈஸ்வரி சாவித்ரி கிட்ட, என்ன தாச்சி இம்புட்டு நேரம் எல்லார் முன்னாடியும் பேசிட்டு இருந்தீங்க, யாருமே உங்களை மதிக்கல. அந்த சேது தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ்றேன்னு கிளம்பி போயிட்டான். எப்படி தாமரைய சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க அத்தாச்சி? நீங்கள் நினச்சது எல்லாமே ஒன்றுமே நடக்கவே இல்லையே. பாருங்க, ராஜாங்க மாமா கூட தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டு போறாரு. தமிழ் செல்வியான மறுபடியும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனால் நீங்கள் நீங்கள் என்னென்னவோ சொன்னீங்க, யாரும் அதை கேட்காம கிளம்பி போயிட்டாங்க பாருங்க. எனக்கு என்னவோ தமிழ் செல்வியும் சேதுவும் சீக்கிரமாகவே ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு தோணுது அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறதை கேட்டுட்டு இங்கே தாமரை அப்படிலாம் நடக்காது, நடக்க விட மாட்டோம் அப்படின்னு கோபமாக பேச உடனே சித்ராவும், உங்களால் பெருசாக என்ன செய்ய முடியும் தாமரை, நீ என்னவோ சேது மேலே சேதுவை விரும்பினாலும் சேது அங்கே தமிழ் செல்வி தானே வேணும்னு நினைக்கிறான். அதனால தான் நாம் அந்த தமிழ் செல்வியை பற்றி ஏதாவது தப்பாக பேசினா கூட சேதுவால் தாங்கிக்க முடியல. ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கும் போதே தமிழ் செல்வியை விட்டு கொடுக்காத சேது இப்போ தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ ஒரே வீட்டில் வேற தங்க போகிறான். சீக்கிரமாக அங்கே தமிழ் செல்வி நினச்சதை நடத்தி காமிச்சிருவா போல. பார்ப்போம் இங்கே நீங்கள் நினைக்கிறது நடக்குதா இல்லை தமிழ் செல்வி நினைக்கிறது நடக்குதான்னு அப்படின்னு சித்ராவும் ஈஸ்வரியும் சொல்லிட்டு போகிறாங்க. தாமரைக்கு ரொம்ப கோவம் வருது. பார்த்தீங்களாமா இந்த ஈஸ்வரியும் சித்ராவும் என்ன பேசிட்டு போகிறாங்கன்னு, நாம் ஏதாவது செய்யணுமா? அந்த தா தமிழ் செல்வி இங்கேருந்து கிளம்பி போகணும், இல்லைனா தமிழ் செல்வி வேண்டான்னு சேதுமாமா இங்கே இந்த வீட்டுக்கு வரணும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாதுமா, ஏதாவது செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க தாமரை. இதை கேட்ட சாவித்திரியும், தாமரை நான் இருக்கிற வரைக்கும் நீ நினைக்கிறது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கும். நானும் நீயும் இந்த வீட்டிலேருந்து வெளியில் போனோமே, அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டோம். தங்க சரியான இடம் இல்லாமல் யார்கிட்ட உதவி கேட்கன்னு தெரியாமல் இந்த ராஜாங்கம் நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி அவமானப்படுத்தினாரு. அந்த ஒரு நிலைமை நம்மளுக்கு என்றைக்கும் வரக்கூடாதுன்னா நீ சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போதான் இந்த சொத்து பணம்னு எல்லாமே நமக்கு மட்டும் வரும். இல்லைனா இந்த ஈஸ்வரி போஸுன்னு எல்லாரும் சொத்து பணம்னு எல்லாத்தையும் அனுபவிப்பாங்க. நம்மளை இப்படி தான் அவமானப்படுத்திட்டு போவாங்க. அது நடக்கவே கூடாது. நான் ஏதாவது செய்கிறேன், நீ கவலைப்படாமல் இரு. ஈஸ்வரியும் சித் சித்ராவும் பேசுனதெல்லாம் நினச்சிட்டு நீ குழப்பத்தில் இருக்காத அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசி கூட்டிகிட்டு போகிறாங்க தாமரையை. இங்கே தமிழ் செல்வி காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க. நல்லா படிக்கிறாங்க. தமிழ் செல்வி தனக்கு தேவையான வேலையை அவங்களே செஞ்சுக்கிறாங்க. இங்கே அப்பத்தாவும் தமிழ் செல்வி கிட்ட, உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா எங்ககிட்ட கேளு, நீ இப்போ அடம்பிடிக்கிற மாதிரியே இந்த தங்கி இருக்கிற இடத்துக்கு பணம் கொடுத்தியே அந்த மாதிரிலாம் செய்யாத. ஏன்னா இந்த வீட்டோட மருமக, உனக்கு இந்த வீட்டில் வந்து தங்கிக்கிறதுக்கே எல்லா உரிமையும் இருக்குது. நீ தான் சேது மேலே உள்ள கோவத்தில் தனியாக தான் இருப்பேன், இந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்னு சொல்லி இப்படியெல்லாம் பேசுகிற. என்னதான் இருந்தாலும் நீ என் பேத்தியாச்சே, அதனால நான் பொறுமையாக இருக்கேன் தமிழ் செல்வி அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. உடனே தமிழ் செல்வியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்பத்தா, நான் அந்த வீட்டுக்குள்ளே வரணும்னா என் வாரிசை சேது முதல்ல ஏற்றுக்கணும். இத்தனை நாள் அவர் என்னை பேசி சந்தேகப்பட்டது தப்புன்னு புரிஞ்சுக்கணும். அப்போதானே அங்கே சேதுவோட மனைவியாக நான் எல்லா உரிமையோடும் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியும். என் கூட வாழவே விருப்பம் இல்லைன்னு இருக்கிற சேதுவை நம்பி எப்படி இந்த வீட்டுக்கு நான் வர முடியும்? மற்றவங்க என்னை ஏளனமாக பேசுவாங்களே. எனக்குன்னு சப்போர்ட் பண்ண நீங்கள் இருந்தாலும் என் புருஷன் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் தனியாகவே இருக்கலான்னு முடிவெடுத்துட்டேன். தனியாக இருந்தாதான் என் கஷ்டம் என்ன, என் அருமை பெருமை என்னன்னு சேதுவுக்கு புரிய வரும். மாசமாக இருக்கிறேன்னா என்ன சாப்பிட்றேன், எப்படி இருக்கிறேன், இல்லை என் நிலமை தான் என்னன்னு கொஞ்சமாவது அக்கறையா என்ன ஏதுன்னு உங்கள் பேரன் சேதுவுக்கு தெரிய வேண்டாமா? அதனால தான் கோர்ட்டில் ஜட்ஜம்மா சொன்ன மாதிரியே தனியாக தான் இருக்கணுன்ற முடிவில் இங்கே வந்தேனே தவிர்த்து மற்றபடி உங்கள் உங்கள் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்றனோ இல்லையோ, ஏன் வாரிசை அவர் ஏற்றுக்கிறதுக்காக என்ன வேணாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே அப்பத்தாவும் அது மட்டும் நடக்கணும், அதை மட்டும் நடந்துருச்சுன்னா சேது ஒன்னையும் ஏற்றுப்பான், அப்புறம் என்ன ரெண்டு பேரும் இங்கேயே வந்து எங்கள் கூட சந்தோஷமாக இருக்கலாம், அது சீக்கிரமாக நடக்கணும் தான் நானும் வேண்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்க பேரை
உடனே அப்பத்தா நான் காலேஜுக்கு கிளம்புறேன், நீங்கள் என்னை பற்றி யோசிக்காதீங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மோகனாவும் ஆமாத்த, இங்கே தமிழ்செல்வி எவ்வளோ தெளிவாக முடிவெடுத்து இம்புட்டு தூரம் வந்திருக்கா, இங்கே தமிழ்செல்வியால் சேதுவோட மனசை சீக்கிரமாக மாற்ற முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனாலும் தமிழ்செல்வி அப்பப்போ நாங்கள் சமைச்சு கொடுக்குறதையும் நீ வாங்கி சாப்பிடணும், நீ ஆரோக்கியமாக இருந்தால் தான் எங்கள் வீட்டு வாரிசை நல்லா பார்த்துக்க முடியும். அதுக்காக தான் காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டு உனக்கு இருக்கிற வேலையவும் செஞ்சுட்டு இங்கே நீயே சமைச்சு சாப்பிட முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் நானும் கற்றுக்கணும் பழகிக்கணும்னு நினைக்கிறேன் அத்தை, அதனால் என் குடும்பத்தை எப்படி பார்த்துக்கணுன்றத நான் பழகிக்கிறதுக்காக தான் என் வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன், எனக்காக யாரும் கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த தாமரை சொல்கிறாங்க, அம்மா பார்த்தீங்களா இங்கே தமிழ்செல்வி உண்மையாகவே மாசமாக இருந்தா எப்படிம்மா இம்புட்டு வேலையவும் தனியாக செய்ய முடியும்? ஏன்னா என்னால் கிச்சனில் இருக்கிற வேலையை கூட பார்க்க முடியல. முன்னாடி மாதிரியே தமிழ்செல்வி ஒரு வேளை மாசமாக இருக்கிறதா பொய் சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காளா? அப்படியாவது சேதுவோட மனசை மாத்திரலான்னு திட்டம் போட்டு வந்திருக்காளா? இல்லை இந்த தமிழ்செல்வி உண்மையாக மாசமாக இருக்காளான்னு முதல்ல கண்டுபிடிக்கணுமா? இப்போ வரைக்கும் அவள் மாசமாக இருக்க மாதிரி தெரியல, ஏன்னா எந்த ஆதாரமும் இல்லை, டாக்டர்கிட்ட போன மாதிரியும் இல்லை. முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தமிழ்செல்வியை என்ன செய்யணும்னு யோசிக்கணுமா அப்படின்னு சொல்ல உடனே சாவித்ரியும் இங்கே மோகனா கிட்ட கேட்குறாங்க, மோகனா மதினி நான் கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, உண்மையாவே உங்கள் மருமக தமிழ்செல்வி மாசமாக தான் இருக்காளா? ஏன் கேட்குறேன்னா அவ பாட்டுக்கு காலேஜுக்கு போறா, அவ வேலையை பார்க்குறா, வீட்டில் இருக்கிற வேலை எல்லாத்தையும் செய்கிறா. அதான் கொஞ்சம் எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லும்போது சாவித்ரி, இப்படியே நீ பேசிகிட்டு இருக்காத, நீ கூட தான் சேது மேலே பெரிய தப்பு இருக்குன்னு போய் சொல்லி ஏமாத்தின, எங்கள் எல்லாரையும் நம்ப வச்சு சேதுவை அவமானப்படுத்தின, ஏன் சேதுவுக்கு தாமரையை கல்யாணம் பண்ணணும்னு பெருசாக திட்டம் போட்ட, அதுக்கப்புறம் திருந்திட்டேன்னு சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே மறுபடியும் வந்தியே, உன்னை நம்பி நாங்கள் இங்கே வீட்டில் தங்க வைக்கல. அதே மாதிரி தான் தப்பு செஞ்சவங்க எப்பயுமே தப்பு தான் செய்வாங்கன்னு நினைக்கக்கூடாது, திருந்தவும் வாய்ப்பு இருக்குது. தமிழ் செல்வி ஏதோ அவங்க அப்பா அம்மா சொன்ன பொய்யை யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் அதை அந்த உண்மையை மறைச்சிட்டா. இப்போ என்ன அதுக்கு மறுபடியும் தமிழ் செல்வி பொய் சொல்லியிருப்பான்னு நீ சந்தேகப்படுறியா? என் மருமக பொய் சொல்லவே மாட்டா. கண்டிப்பாக இந்த முறை தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்கா, அதை எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் எல்லாரும் தமிழ் செல்வி மேலே ஒன்றும் சந்தேகப்படவும் வேண்டாம், அப்படி சந்தேகப்பட உங்களுக்கு உரிமையும் கிடையாது. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு இங்கே வந்து மோகனா பேசுனதை கேட்டுட்டு சாவித்திரிக்கும் தாமரைக்கும் கோவம் வருது. உடனே சாவித்திரி, பாத்தியா தாமரை, நாம செஞ்சதையே சொல்லி காமிக்கிறாங்க, நாம ஏதோ போனா போதுன்னு இந்த வீட்டில் தங்கியிருக்கோமா, இவங்க இடம் கொடுக்கலனா நம்மளுக்கு தங்க போகிறதுக்கு இடம் இல்லையா, மோகனா அண்ணி இப்படியெல்லாம் பேசுவாங்க, தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி அவமானப்படுத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ எனக்கு சந்தேகம் இருந்தாலும் அந்த தமிழ் செல்வி மாசமாக இருந்தாலும் மாசமாக இல்லைனாலும் அவளுக்கு பிரச்சனை வரணும், அவள் இங்கேருந்து கிளம்பி போகணும், அந்த மாதிரி நான் ஏதாவது செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க சாவித்ரி. காலேஜில் இருந்து வர தமிழ் செல்வி அவங்க ஃப்ரெண்டு ஜெனிக்கிட்ட பேசிக்கிட்டே வராங்க. அது எல்லாத்தையும் சேது கவனிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சாவித்ரி அத்தை அப்பப்போ வந்து ஆதாரம் இருக்குன்னு சொல்லி தமிழ் செல்வியை தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னையிலேருந்து தமிழ் செல்வி என்ன செய்கிறா, எங்கே போகிறா, யார்கிட்ட பேசுகிறான்னு நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதான் அப்படின்னு அங்கே போன சேது இங்கே தமிழ் செல்வி தனியாக வர்றது, அவங்க ஃப்ரெண்டு ஜெனி கூட பேசிட்டு வர்றதுன்னு எல்லாத்தையுமே கவனிக்க ஆரம்பிக்கும் போது அங்கே தமிழ் செல்வி கூட படித்த அங்கே சக்தியும் வராரு. தமிழ் செல்வி நல்லா இருக்கியா? நான் இன்னைக்கு கேன்டீன் பக்கமே வரல, எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருந்தது. ஆமாம் நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே இங்கே தமிழ் செல்வியும் சக்தி கிட்ட நல்லா பேசுகிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு ஜெனியும் நல்லா பேசிட்டு போகிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் பார்த்த சேதுக்கு ரொம்ப கோபம் வருது. ஒருவேளை சாவித்திரியத்தை இந்த பையன் சக்தியை பற்றி தான் சொல்லியிருப்பாங்களா, இவன் இந்த பையன்தான் இங்கே தமிழ் செல்வி கூட படிச்சுட்டு இருந்திருப்பானோ, என்னதான் இருந்தாலும் இவங்க எதுக்காக இப்போ தமிழ் செல்வியை பார்த்து இவன் பேச வந்தான், இவங்க வேலை அங்கே காலேஜ் கேன்டீனில் தானே, அங்கே இங்கேன்னு தமிழ் செல்வியை பார்த்து பேசுறதுன்னு இது இந்த வேலையை எதுக்கு செய்யணும், இப்படி செய்கிறதுனால எல்லாரும் தமிழ் செல்வியை தானே தப்பாக பேசுவாங்க, ஆதாரம் இருக்குன்னு என்னையும் அவமானப்படுத்துகிறாங்க. தமிழ் செல்வி வரட்டும், ஒரே வீட்டில் தங்கியிருந்தா யாராவது தப்பு தப்பு செஞ்சால் கேள்வி கேட்க தானே செய்யணும், நான் ஏன் சும்மா இருக்கணும், உரிமை இருக்குன்னு தமிழ் செல்வி வந்திருக்கால, இன்னைக்கு இருக்கு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சக்தியும் தமிழ் செல்வியும் பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் கவனிச்ச சேதுவுக்கு கோவம் வருது. இப்படியெல்லாம் செஞ்சா அப்புறம் எப்படி இந்த ச இந்த தமிழ் செல்வி மேலே சந்தேகப்படாமல் இருக்க முடியும்? நான் கோவப்படுறேன்னு தெரிஞ்சிருந்தும் தேவையில்லாத வேலையை தான் தமிழ் செல்வி செய்கிறா. நானும் தமிழ் செல்வி அங்கே காலேஜில் போய் நல்லா படிக்கிறான்னு நினச்சா இந்த மாதிரி வேலையை செய்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்தா சேதுவும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு.
தமிழ்செல்வி காலேஜ்லேருந்து வந்த உடனே சேது ரொம்ப கோவமாக இருக்கிறத கவனிக்கிறாங்க. ஆனாலும் அவங்க வேலையை மட்டும் பார்த்துட்ருக்க சேது கேட்குறாங்க, ஆமாம் காலேஜிலேருந்து வரும்போது யார் யார்கிட்டலாம் பேசினேன் அப்படின்னு கேட்க, அதுக்குடனே தமிழ்செல்வியும் என் ஃப்ரெண்டுங்க கிட்ட பேசினேன். ஆமாம் நீங்கள் என்ன அந்த பக்கம் வந்தீங்களா என்ன அப்படின்னு கேட்கும்போது, நீ என்ன செய்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது என்ன உன் கூட படித்த அந்த சக்தி கிட்ட அம்புட்டு நேரம் நின்று பேசிகிட்டு இருக்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற என் எண்ணம் இருக்கா அப்படின்னு கேட்க, ஆமாங்க கல்யாணமும் ஆயிடுச்சு, இப்போ நான் மாசமாகவும் இருக்கேன். என்னை பிரியணும்னு என் புருஷனே இப்படி தேவையில்லாத வேலையை செஞ்சு எனக்கு நோட்டீஸ்லாம் அனுப்பி அவமானப்படுத்தியிருக்காரு. எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு தான் இந்த வாரிசை ஏற்றுக்கணுன்ற எண்ணமும் இல்லை, என்னை பற்றின அக்கறையும் இல்லை அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு உன்னை பற்றி யோசிக்கணும்னு கேட்குறாரு சேது. அப்புறம் எதுக்காக நான் யார்கிட்ட பேசுகிறேன்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு இங்கே சேதுக்கு சரியான பதில் கொடுக்குறாங்க. இப்படி ரெண்டு பேரும் பேச பேச பிரச்சனை அதிகமாகுது. தமிழ்செல்வி சொல்கிறாங்க, உங்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்காக நான் உங்கள் வீட்டுக்கு வரவும் இல்லை. சொல்லப்போனால் என் வாரிசை நீங்கள் ஏற்றுக்கணும், அதுக்காக தான் வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்க, என் ஃப்ரெண்டுங்க கிட்ட பேசினா கூட தப்புன்னு சொல்கிறீங்க, அது எப்படிங்க தப்பாகும்? நான் எப்பயும் போல தான் இருக்கேன், நீங்கள் சந்தேகப்படுறதுனால எல்லாமே உங்களுக்கு தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு போன தமிழ்செல்வி ரொம்ப மனசு வேதனையோடு இருக்காங்க. என்ன சொல்லி இந்த சேதுவை திருத்துறதுன்னு தெரியல. இப்படி சந்தேகப்படுற சேதுவை நான் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கவும் இல்லையே, இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அவங்களால சரியாக படிக்கவும் முடியல, சரியாக வேலை செய்யவும் முடியல. அது மட்டும் இல்லாமல் மாசமாக இருக்கிறதுனால வீட்டில் எப்பயுமே வசந்தி சமைச்சு வச்சுருப்பாங்க. அதையும் சாப் சாப்பிட முடியாமல் சாப்பிட்டுட்டு இருக்க தமிழ்செல்வி சாப்பிட்டுட்டு இருந்த தமிழ்செல்வி இப்போ சமைக்க முடியாத நிலமையில இருக்க இதெல்லாம் பார்த்துட்டு சேது, என்ன தமிழ்செல்வி மாசமாக இருக்கிறதுனால சமைக்க கூட முடியலையா, இவ்வளோ கஷ்டப்படுறாளா, இதெல்லாம் தெரிஞ்சுக்காமையே இருந்திருக்கேன். என்ன இருந்தாலும் ஏன் வாரிசை சுமந்துட்டு இருந்தா எனக்கு அக்கறை இருக்கும். இந்த தமிழ்செல்வி தான், தமிழ்செல்வி மேலே தான் எனக்கு சந்தேகம் இருக்கே, நான் எதுக்கு இந்த தமிழ்செல்வியை கண்டுக்கணும்? இவ சமைக்கலைன்னா என் அப்பா வீடு இருக்குது, என் அம்மா சமைச்சு வச்சுருப்பாங்க, அங்கே போய் நான் சாப்பிட்டு வர போகிறேன் அப்படின்னு தமிழ்செல்வியை கண்டுக்காம சேது போய் அங்கே நல்லா சாப்பிட்டுட்டு வந்துடுறாரு. ஆனால் தமிழ்செல்வி சாப்பிடாம இங்கே இருக்கிறத கூட சேது கவனிக்காம கண்டுக்காமையே இருக்காரு. அடுத்த நாள் எப்பயும் போல் தமிழ்செல்வி காலேஜுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காங்க. தன்னுடைய துணியெல்லாம் துவைச்சி வைக்கிறது, இங்கே சேதுவோட துணியை துவைக்கிறதுன்னு எல்லாத்தையுமே செய்கிறாங்க. இதை பார்த்த சேது, எதுக்கு நீ ஏன் என்னோட துணியெல்லாம் எடுத்து துவைச்சிட்ருக்க, இது உன் வேலை இல்லையேன்னு சொல்ல, ஒரே வீட்டில் இருக்கிறோம், நான் சமைக்கிறத நீங்களும் சாப்பிடணும்னு நான் ஆசைப்படுவேன். உங்களை மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்டா மட்டும் போதும்னு நினைக்கிற ஆள் நான் இல்லை. உங்கள் துணியை துவைக்கணும்னு தோணுச்சு, ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் மனைவின்ற உரிமையில் இதை செஞ்சேன். உங்களுக்கு பிடிக்கலனா இனி நான் அதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவங்க வேலையை செஞ்சிட்ருக்கிறத சாவித்ரி கவனிக்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் சாவித்ரி தாமரையை கூப்பிட்டு, தாமரை நம்ம ரூமில் போய் நிறைய எண்ணெய் இருக்குது, அதெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, எதுக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே பாரு தமிழ் செல்வி எம்புட்டு வேலை பார்க்குறான்னு, அவ இங்கே தான் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கா.
அங்கே தண்ணியில் நிறைய வேலை செஞ்சிட்ருக்கிறதுனால இந்த எண்ணெயை அங்கே ஊற்றி விட்டோன்னா கண்டிப்பாக அவ வந்து அங்கே வேலை செய்யும்போது வழுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. கால் வழுக்குச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும்னு உனக்கு தெரியும்ல. உண்மையாகவே மாசமாக இருந்தால் பிரச்சனை தமிழ் செல்விக்கு தான். நம்ம இதெல்லாம் செஞ்சோன்னு யாருக்கும் சந்தேகமும் வராது. நிறைய துணியை துவைச்சதுனால தமிழ் செல்விக்கு இப்படி ஆயிடுச்சு, இவ எதுக்காக இப்போ தண்ணியில் இவ்வளோ வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம அப்படியே பிரச்சனையை மாற்றிடலாம். அப்படியே எதுவும் நடந்தாலும் பார்த்துக்கலாம். நான் சொன்னதை முதல்ல செய்கிறியா? எப்படியும் சேது கண்டுக்க மாட்டான். தமிழ்செல்வி கஷ்டப்படுறத பார்த்து இங்கே நம்ம எல்லாரும் சந்தோஷப்படலாம்ல அப்படின்னு சொல்ல, அம்மா உண்மையாகவே நல்லதாம்மா யோசிக்கிறீங்க. நமக்கும் எந்த தப்பும் நம்ம மேலேயும் தப்பு வரக்கூடாது, ஆனால் தமிழ்செல்விக்கு பிரச்சனை வரணும் அப்படி தானே, நான் எடுத்துகிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமில் இருந்த நிறைய எண்ணெயை எடுத்துகிட்டு வராங்க. எண்ணெயை அங்கே எடுத்துகிட்டு வரும்போது தமிழ்செல்வி அவங்க ஏற்கனவே துவைச்சி வச்சுருந்த துணியை காய போட போகிறாங்க. அந்த சமயம் தமிழ்செல்வி வேலை செஞ்சிட்ருக்கிற அந்த இடத்துல எண்ணெயவும் ஊற்றி வைக்கிறாங்க. இது தெரியாத தமிழ்செல்வி துணியெல்லாம் காய வச்சுட்டு அங்கே வரும்போது அவங்க நினச்ச மாதிரியே அங்கே காலும் அப்படியே வலிக்கிறது. உடனே தமிழ்செல்வி அம்மானு சத்தம் போடுறாங்க. தமிழ்செல்வியோட சத்தம் கேட்குதேன்னு அங்கே இருந்து எல்லாரும் வெளியில வந்து பார்க்கும்போது தமிழ்செல்வி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேதுக்கு ஒன்றுமே புரியல, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி பார்க்க அங்கே அப்பத்தாவும் மோகனாவும் ரொம்பவே பதட்டமாக வந்து, தமிழ்செல்வி உன்னை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னது? இந்த வேலையை செய்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்கோமே, நீ ஏமா மாசமாக இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் செஞ்ச? இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டு இருக்கேன்னு உன்னை நல்லா பக்கத்தில் வச்சு பார்த்துக்கணும்னு நினச்சா நீ இப்போ இந்த நிலமையில இருக்கியே. சேது முதல்ல தமிழ்செல்வி மாசமாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்ல, அப்போ தான் இங்கே சேதுவுக்கு ஒரு எண்ணம் வருது. இங்கே தமிழ்செல்வி கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்துட்டு தானாகவே சேது அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே அவ்வளோ நேரம் தமிழ்செல்வி மேலே கோவமாக இருந்த சேது எல்லாத்தையுமே மறந்துட்டு அழுதுகிட்டே தமிழ்செல்வியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போக, இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே தாமரை சொல்கிறாங்க, என்னம்மா இங்கே தமிழ்செல்வி கஷ்டப்படுறத பார்த்துட்டு சேது கண்டுக்க மாட்டான்னு சொன்னீங்க, இங்கே சேது மாமா அழுகுறாரு, அதுவும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரொம்ப பதட்டமாக இருக்காரு, தமிழ்செல்விக்கு ஏதாவது ஆயிரும்லம்மா அப்படின்னு சொல்ல, என்ன ஆகுதுன்னு பொறுமையாக இருந்து தான் பார்க்கணும், எனக்கு மட்டும் என்ன தெரியும், நீ அமைதியாரு, அப்புறம் நாம தான் இதெல்லாம் செஞ்சோன்னு கண்டுபிடிச்சா ராஜாங்கம் அண்ணனே சும்மா விடமாட்டாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சேது தமிழ்செல்வி அழுகிறதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாம இங்க தமிழ்செல்வியை பார்த்து பார்த்து சேது அழ ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் தமிழ்செல்வி கிட்ட சேது பேசுறாரு, உன்னால முடியலையா தமிழ், உனக்கு ரொம்ப முடியலையா, கஷ்டமா இருக்கா அப்படின்னு கேட்க, ஆமாங்க, என்னால் முடியல, ரொம்ப வலிக்குதுங்க அப்படின்னு சொல்ல உடனே சேதுவும் அழுதுகிட்டே அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட பதட்டமாக அழுதுகிட்டே, முதல்ல என் மனைவி தமிழ் செல்வியை காப்பாற்றுங்க டாக்டர், வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது இப்படி ஆயிருச்சு, தமிழ் செல்விக்கும் என் வாரிசுக்கும் எதுவும் ஆகாதுல்ல அப்படின்னு கேட்கும்போது மெதுவாக தமிழ் செல்வி கண்ணை திறந்து பார்க்குறாங்க. என் வீட்டுக்காரரு ஏன் வாரிசுன்னு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தாலும் அவங்களால அதுக்கு மேலே பேச முடியல. உடனே டாக்டர் அங்கே இருந்து தமிழ் செல்வி ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே அப்பத்தா மோகனா சேதுன்னு எல்லாரும் பதட்டமாக இருக்காங்க. சேது ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. தமிழ் செல்வி இப்படி அழுது நான் பார்த்ததே இல்லை, அவளுக்கு ஏதும் பிரச்சனை ஆயிருக்கக்கூடாது. என்னதான் தமிழ் செல்வி என் கூட இருக்கும்போது அவளோட அருமை பெருமை தெரிஞ்சுக்கலனாலும் தமிழ் செல்வி இப்படி கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சேது அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, சேது இதே மாதிரி உண்மையான பாசத்தோட தமிழ் செல்வியை நீ விட்டு கொடுக்காம நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நல்லபடியாக பார்த்துருந்தேன்னா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது. நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்க தமிழ் செல்வியை உன்னை விட வேற யாராலையும் நல்லா பார்த்துக்க முடியாது. இப்போ அழுது என்ன பிரயோஜனம்? நீ தமிழ் செல்வியை ஏற்றுக்க மாட்டேன், வாரிசை என்னுடைய வாரிசுன்னு நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னியே, இப்போ எதுக்காக அழுகிற அப்படின்னு கேள்வி கேட்க அப்பத்தா என்னன்னு தெரியல அப்பத்தா, என்னால் தாங்கிக்க முடியல, தமிழுக்குன்னு தமிழுக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னால் தாங்கிக்க முடியல அப்பத்தா அப்படின்னு சொல்ல அங்கே டாக்டர் கிட்ட சேது ரொம்பவே பதட்டமாக அழுதுகிட்டே, தமிழ் செல்விக்கு எதுவும் ஆகலைல்ல, நல்லா தானே இருக்கா, மாசமாக இருக்கா, ஆனால் நாங்கள் தான் கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்துட்டோம், தமிழ் செல்வி இப்படி இம்புட்டு வேலை செய்வான்னு நானே எதிர்பார்க்கல, தமிழ் செல்விக்கு எதுவும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, தமிழ் செல்வியை பற்றி கேட்குறீங்க, அவங்க மாசமாக இருக்கிறாங்களே, உங்கள் வாரிசை தானே சுமக்கிறாங்க, உங்கள் வாரிசை பற்றியும் நீங்கள் கேட்கணும்ல அப்படின்னு சொல்ல உடனே சேது தலை குனிஞ்சு நிற்க இங்கே டாக்டரும் சேதுவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இப்போ எதுக்காக பதட்டமாக அழுகுறீங்க? நீங்கள் தமிழ் செல்வி மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு இதுலேயே நல்லா தெரியுது. ஆனாலும் தமிழ் செல்வி தப்பு பண்ணிட்டாங்க, தமிழ் செல்வி மேலே சந்தேகப்பட்டு பிரச்சனை செஞ்சது நீங்கள் தானே, தமிழ் செல்வி கூட வாழவே மாட்டேன்னு முடிவெடுத்தது நீங்கள் தானே சேது, அப்புறம் எதுக்காக ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி அழுகுறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை டாக்டர் நான் இதெல்லாம் செஞ்சேன் தான், ஆனால் ஏன் பொண்டாட்டி தமிழ் செல்விக்கு ஒரு பிரச்சனைனா நான் அழமாட்டேனா என்ன, எப்படி என்னால் தாங்கிக்க முடியும்னு கேட்க, அதே தான் நானும் சொல்கிறேன், உங்கள் வாரிசுக்கு ஒரு பிரச்சனைனாலும் உங்களால் தாங்கிக்க முடியாது. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு சுமந்துட்டுருக்கிறது உங்கள் வாரிசை. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, தமிழ் செல்வியும் நல்லா தான் இருக்காங்க, உங்கள் வீட்டு வாரிசு உங்கள் வாரிசும் ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருக்குது. ஆனாலும் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் தமிழ் செல்வி மேலே சந்தேகப்படுறதா தமிழ் செல்வி என்கிட்ட சொன்னாங்க.
ஏற்கனவே பிரச்சனை இருந்தப்ப என்கிட்ட வந்து தனியாக தமிழ் செல்வி பேசினாங்க. அப்போவே உங்களை கூப்பிட்டு வர சொன்னேன் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக. ஆனால் நீங்கள் தமிழ் செல்வி கூப்பிட்டா வரவா செய்வீங்க அப்படின்னு சொல்லி பேச, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் இவ்வளோ பாசமாக இருக்கிற நீங்கள் தமிழ் செல்வியை சந்தேகப்பட்டு உங்கள் வாழ்க்கைக்கே நீங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுக்காம தமிழ் செல்வி உங்கள் கூட இருந்தால் தான் சந்தோஷன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களையும் உங்கள் வாரிசையும் ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழணும். உங்கள் வாரிசு தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு நிறைய வழியெல்லாம் இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் உண்மையை நிரூபிச்சு தான் நீங்கள் வந்து தமிழ் செல்வியை நம்பணுமா? அப்போ நீங்கள் உண்மையாகவே தமிழ் செல்வியை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கவே இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லை நான் தமிழ் செல்வியை விரும்பி கல்யாணம் பண்ணேன், தமிழ் செல்வி கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேன். ஆனால் தமிழ் செல்வி மாசமாக இருக்கிறதா சொல்லி என்னை ஏமாத்துறதை தாங்கிக்க முடியல. ஆனால் இப்போ தமிழ் செல்வி உண்மையாகவே மாசமாக தான் இருக்கா, ஆனாலும் என்னால் மனசு மாற முடியல அப்படின்னு சேது அழுகும்போது, ஏன் மாற முடியாது? தமிழ் செல்விக்கு இப்போ ஒரு பிரச்சனை, தமிழ் செல்விக்கும் தமிழ் செல்வி வாரிசுக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கோங்க டாக்டர்னு என்கிட்ட சொன்னீங்கல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதுதான் உண்மையாகவே அவங்க மேலே வச்சிருக்கிற உங்களுடைய பாசம். இதை நீங்கள் அப்படியே தான் வச்சிருக்கணுமே தவிர்த்து அவங்க மேலே சந்தேகப்பட்டு இதை ஒன்றும் இல்லாமல் செய்யக்கூடாது. நீங்கள் தமிழ் செல்வியவும் உங்கள் வாரிசையும் பக்கத்துலேயே வச்சு நல்லபடியாக பார்த்துக்கோங்க. உங்கள் வாரிசை தான் தமிழ் செல்வி சொ சுமந்துட்டு இருக்காங்கன்றதுக்கு என்ன எனக்கிட்ட நிறையவே ஆதாரம் இருக்குது. அது எல்லாத்தையும் காட்டினாதான் நீங்கள் ஒத்துப்பீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை நான் இனி தமிழ் செல்வியை சந்தேகப்படவே மாட்டேன். எனக்கு எந்த ஆதாரமும் வேண்டாம், எந்த ஆதாரத்தையும் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. தமிழ் செல்வி இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு தமிழ் செல்விக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுக்கப்புறமா தான் எனக்கே தெரிய வந்தது. தமிழ் செல்வி கஷ்டப்பட்டு அழுததெல்லாம் பார்த்து எனக்கு மாசமாக இருக்க தமிழ் செல்வி மேலே அக்கறையே இல்லாமல் பொறுப்பே இல்லாமல் இருந்துட்டேனே அப்படின்னு என்னையே நினச்சி நானே தலை குனிஞ்சி தலை குனிய வேண்டியதாக இருக்குது. இத்தனை நாள் நான் தமிழ் செல்வியை கண்டுக்காம பொறுப்பு இல்லாமல் இருந்துட்டேன். ஆனால் இனி தமிழ் செல்வியை பிரியணும்னு நான் கண்டிப்பாக நினைக்க மாட்டேன். என் வாரிசு தான் அப்படின்னு நான் நினச்சி தமிழ் செல்வியை சந்தேகப்படவே மாட்டேன். நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது, என்னால் தான் தமிழ் செல்விக்கு இப்படி ஒரு நிலமை வந்தது, பாவம் தமிழ் செல்வி என்னால் ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சிட்டா அப்படின்னு தமிழ் செல்வி அழுததெல்லாம் நினச்சி பார்த்து மனசு மாறுறாரு சேது. இங்கே தமிழ் செல்விக்கு ட்ரீட்மெண்ட்டெல்லாம் முடிஞ்சு மெதுவாக கண்முழிச்சு பார்க்க சேது தான் பக்கத்தில் தான் கையை பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்த தமிழ் செல்வி டாக்டரை மெதுவாக பார்க்குறாங்க. உடனே டாக்டரும், இனி நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் தமிழ் செல்வி, உங்கள் புருஷன் உங்களை ரொம்ப நல்லபடியாக பார்த்துப்பாரு, அப்படி தானே சேதுன்னு கேட்க, தமிழ் செல்வி என்னை நீ மன்னிச்சிரு, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நான் புரிஞ்சிக்காம நீ மாசமாக இருக்கிறத கூட நினச்சி பார்க்காம உன்னை ரொம்ப மனசு வேதனைப்படுத்திட்டேன். தேவையில்லாமல் பேசி என்னெல்லாம் உன்னை கேள்வி கேட்கக்கூடாதோ என்னென்னவோ கேள்வி கேட்டு அவமானப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு.
உன்னையும் இங்கே நம்ம வாரிசையும் ஏற்றுக்காம இருந்தது என்னுடைய பெரிய தப்புன்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்னைக்கு உனக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு நான் பார்த்தனோ, எப்போ உனக்கு இந்த பிரச்சனை வந்ததோ, என்னால் நீ படுற ஒவ்வொரு கஷ்டத்தையும் பார்த்துட்டு தாங்கிக்க முடியல. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் உன் மேலே உண்மையாகவே நான் எம்புட்டு பாசம் வச்சுருக்கேன்னு. இனியும் உன்னை பிரிஞ்சு நான் தனியாகவே இருந்து கஷ்டப்படுறதை விட நீயும் நானும் நம்ம வாரிசுக்காக சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டாக்டர் சொன்ன எல்லாத்தையுமே கேட்டேன். இத்தனை நாள் நான் பொறுப்பு இல்லாமல் இருந்திருக்கேன். ஒரு நல்ல அப்பாவாகவே நான் நடந்துக்கல. உன் மேலே சந்தேகப்பட்டு உன்னை அவமானப்படுத்தி உன் குடும்பத்தில் உள்ளவங்க செஞ்ச தப்புக்கு உன்னையும் தேவையில்லாமல் பேசி நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் என்னை மன்னிச்சிரு. நான் தான் உன்னை நல்லா பார்த்துக்கணும். என்னை விட உன்னை யாரும் நல்லா பார்த்துக்கவே முடியாது. நல்ல வேளை இந்த ஆறு மாதம் ஒன்றா இருக்கணும்னு அவங்க கொடுத்த இந்த முடிவால் தான் நான் உன்னை பற்றி தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆனாலும் நல்ல வேளையாக உனக்கும் எதுவும் ஆகலை, இங்கே நம்ம வாரிசுக்கும் எதுவும் ஆகலை, ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கீங்க, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், என்னை மன்னிச்சிருவியா அப்படின்னு சொல்லி தமிழ்செல்வியோட கையை பிடிச்சி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு சேது. மெதுவாக கண் முழிச்ச தமிழ்செல்வி சேது இப்படி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு, நீங்கள் உண்மையாகவே மனசு மாறிட்டீங்களா? உண்மையாகவே இங்கே வாரிசை ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் சொல்கிறத நம்பலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பாத்தியா, இத்தனை நாள் சந்தேகப்பட்டு தேவையில்லாமல் நான் பிரச்சனை செஞ்சதுனால நான் உண்மையை பேசும்போது கூட நீ என்னை நம்ப மாட்டேங்கிறல்ல. உண்மையாக தான் சொல்கிறேன். இனி நாம் எங்கள் வீட்லேயே நம்ம ரூம்லேயே ஒன்றாவே வாழலாம். எதுக்காக தனியாக இருக்கணும்? நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன். இனி ஒன்று சேர்ந்து வாழ்வோமே தவிர்த்து உன்னால் என்னால் உன்னையும் நம்ம வாரிசையும் பிரிஞ்சு வாழவே முடியாது. என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அழுகிற சேதுவை தமிழ்செல்வி ரொம்பவே சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க. எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இந்த கஷ்டத்தால் தான் எனக்கு நல்லது நடந்திருக்கு. இப்படிலாம் எனக்கு நடக்கலைன்னா சேது மனசு மாறி இருக்க மாட்டார், என்னை புரிஞ்சிருக்கவே மாட்டார், இங்கே டாக்டரும் சேதுக்கிட்ட பேசி புரிய வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இங்கே சேது தமிழ் செல்வியவும் அவரோட வாரிசையும் புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிறாரு. உண்மை என்னன்னு தெ தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்பத்தா தமிழ் செல்வியும் சேதுவும் இந்த ஒரு பிரச்சனையால் ஒன்று சேர்ந்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நேரம் ஆகுது, ஹாஸ்பிட்டலுக்கு போன சேதுவும் திரும்பி வரல. அந்த தமிழ் செல்விக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சாவித்திரியும் தாமரையும் ரொம்பவே பதட்டமாக வெளியில் பார்த்துக்கிட்டே இருக்கேன். தாமரை சொல்கிறாங்க, என்னம்மா சேது மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? கண்டிப்பாக தமிழ் செல்விக்கு ஏதாவது ஆயிருக்குமா, அதனால தான் இம்புட்டு நேரம் ஆகுது போல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே கார் வருது. பரவாயில்லம்மா, சேது மாமா வந்துட்டாரு, என்ன ஏதுன்னு கேட்குற மாதிரி கேட்டுட்டு தமிழ் செல்விக்கு இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு நம்மளும் அவங்க கூடயே மனசு வேதனைப்படுற மாதிரி அழுது நடிக்க வேண்டிதான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க இங்கே உடனே சந்தோஷமாக சேது கூட தமிழ் செல்வியும் இறங்கி வரதை பார்த்துட்டு இங்கே சாவித்ரி தாமரன்னு பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. நாம் என்னென்னமோ நினச்சோம், இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்க அங்கே அப்பத்தா சிரிச்சுக்கிட்டே, என்ன சாவித்ரி என்ன நடக்குதுன்னு புரியலையா? அங்கே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா தமிழ் செல்வியும் இங்கே சேதுவோட வாரிசும் ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு டாக்டர் சொன்னதை கேட்டுட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, சேது மனசு மாறிட்டான். தமிழ் செல்விக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடக்காமல் இருந்தால் சேது கோவத்திலேயே இருந்திருப்பான். நல்ல வேலை நடந்த பிரச்சனையிலையும் தமிழ் செல்விக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. இங்கே என் பேரை சேதுவும் என் பேத்தி தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்ததால் அவங்க ரெண்டு பேரும் இனி இந்த வீட்டில் தான் சந்தோஷமாக வாழ போகிறாங்க. சாவித்ரி, நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு பாத்தியா? தமிழ் செல்வி நினச்சி வந்த வேலை நடந்துருச்சு. சேது மனசு மாதிரி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. நீ நினைக்கிறது இந்த வீட்டில் நடக்கவே நடக்காதுன்னு அப்பத்தா சொல்லிட்டு போக, இதை பார்த்து ரொம்பவே கோவமான சாவித்ரி தாமரை கிட்ட, என்ன தாமரை, நாம் ஏதாவது ஒன்று நடக்கணும் பிரச்சனை வரணும்னு ஒரு வேலையை செஞ்சோம். ஆனால் நாம் செஞ்ச பிரச்சனையால் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேருவாங்க, சேதுவும் தமிழ் செல்வியும் அதுவும் இதே வீட்டில் ஒன்றா வாழ்வாங்கன்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு மனசு மாறின சேது மேலேயும் சேதுவால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிற தமிழ் செல்வி மேலேயும் தாமரையும் சாவித்திரியும் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன சேது மனசு மாறி தமிழ் செல்வி கூட ஒன்றா வந்ததெல்லாம் பார்த்து இங்கே ராஜாங்கம் ரொம்ப சந்தோஷப்படுறாரு.